Hey guys, welcome back Kadal Kanni. Weekend வந்துருச்சு, கையை காலை நீட்டி போட்டு அப்படியே ஒரு லைக் சப்ஸ்கிரைபையும் போட்டு சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ள போலாம். சாப்பிட்டு முடிச்சோமா தாட்டை க்ளீன் பண்ணோமா இல்லாம அதுல கூட கலையை காட்டி இருக்கிறாரு. ஒரு சர்ப்ரைஸ்ல கூட இது வெடிச்சு நான் பார்த்ததே இல்லைங்க. கூகுள் மேப்பையும் உன்னையும் நம்பி வந்ததுக்கு எங்க கொண்டு வந்து தெரியுமா நிறுத்திருக்கிறீங்க? இவர் மூணு பேர் கூட பேசுறதால தான் எங்க நிலைமை இப்படி இருக்குதுங்க. நடனத்துல கான்சென்ட்ரேஷன் பண்ணவர் மேடையோட அளவுல கான்சென்ட்ரேஷன் பண்ண மிஸ் பண்ணிட்டாரு.
ഈശ്വരാ, ഒരാപത്തും വരുത്തല്ലേ.
ஹலோ எஸ்கூஸ் மீ, தாலி கட்டணும், கொஞ்சம் திரும்புறீங்களா ப்ளீஸுங்க.
பாலக்காட்டு பக்கத்திலே ஒரு அப்பாவி ராஜா.
யாரா இருந்தா நான் முன்னாடி உட்காந்துக்கிறாருல, அப்பா அவர் நம்மளை காவல் காத்துக்கிட்டு இருக்கிறாரு. அப்படி மாசா ஹோட்டல்ல காசு கொடுத்துட்டு நடந்து போய்கிட்டு இருந்தாரு, கண்ணாடியை மறந்துட்டார். எஸ்பிஐ வங்கியில இருந்து இப்படி ஒரு சுறுசுறுப்பானவரா? கோதுமாவை பேசுகிற குண்டான சுத்தி தாங்க அவர் ஃபேமஸே ஆனாரு. அவ்வை பிராட்டி சொன்னா கேப்பியா கேட்க மாட்டியாடா தம்பி? சார் அநியாயமா இல்லையா சார்? டிவிஎஸ் ஃபிஃப்டிக்கு கேமராங்களா? நல்ல ஒரு கோல் போட நாலஞ்சு வாட்டி பிராக்டிஸ் பண்றதுல தப்பே இல்லைங்க. சாமி பாட்டுக்கு வெயிட் பண்ணலாம், சாமியே வந்து பாட்டுக்கு வெயிட் பண்ணலாங்களா? நீங்கள் இறங்கும் இடம் நெருங்கி விட்டது. எல்லாரும் காஸ்ட்லியான காஸ்டியூமை போட்டு வந்தா இவர் யூரியா சாக்க மாட்டின்னு வந்திருக்கிறாருங்க. லோ பட்ஜெட்ல ஒரு பரதநாட்டியம் பாக்குறீங்களா? மாப்பிள்ளைய சாதாரணமா கார்ல கூட்டு போனா ஊரு எப்படி பார்க்கும்? ஏங்க நாங்க ஆடுறதை விட அங்க ரெண்டு பேச்சுலர்ஸ் ஆடுறது இருக்குதுங்களே.
I like நெத்தலி fish, I love.
இதுக்குதான் ஜன்னல் கம்பியை கிட்ட கிட்ட வைங்கன்னா இவங்கள மாதிரி மூணு பேர் ஒரே நேரத்துல வரலாம் போல.
சப்ப சப்பன அரை வேண்டா.
அங்க எவ்வளவு இன்ட்ரெஸ்டா கிளாஸ் நடந்திருந்தா இவர் இப்படி கவனிப்பாரு.
கண்ணாடி தூங்கடா, என் கண்ணாடி தூங்கடா.
ஹெல்மெட் இவங்க வாங்கி போட்டுக்கிட்டே இவங்க ஒரு மண்டையை பாதுகாக்கிறாங்க. ஓடி வந்து அடிச்ச கோலை பார்த்து சரி ஓகே நார்மல் தானே நினைச்சா, தலை கவசம் உயிர் கவசம், அதுக்குன்னு பஸ்ஸுக்குள்ளாரையா? போன பேட்ச் ஸ்டூடெண்ட் சார், இங்க தான் படிச்சு முடிச்சுட்டு வெளியே போயிருக்கிறாரு.
மாசா ரெண்டு ட்ரெஸ் போட்டு வந்தா நீலம் டாய்லெட்டுக்கு சிவப்பு பாத்ரூமுக்குன்னு முடிச்சுட்டு போயிட்டார்.
വെട്ടിത്തിളങ്ങുന്ന വൃത്തിയായ ഒരു ബാത്റൂം.
வாவ், நீலா டாய்லெட்டினும் சிவப்பு பாத்ரூமினும்.
யாரு சார் அவரு? ஹைவேல உட்காந்து கடல் அலை மாதிரி ஆடிக்கிட்டு இருக்கிறாரு. ஓ, இதுக்கு தனியா ஸ்கூல் வச்சு வேற நடத்துறீங்களா? ட்ரிப்புக்கு போற மாதிரி பேக் பண்ண வர சொன்னா நீங்களும் வரலாம், ஒரு கோடி ஷோ நடத்த வந்துக்கிறாரு. சார் பொண்ணை கட்டி வச்சுட்டு எவ்வளவு சந்தோஷமா ஆடிக்கிட்டு இருக்காங்க தெரியுமா? பாதுகாக்க வந்த காவல்துறையை காணாங்க. நல்ல திறமையை காட்டும் போது தான் டீச்சர் வந்துடுறாங்க போல. இவ்வளவு உடம்பேத்தி என்ன பண்ணுவீங்க? மனைவியை ஊஞ்சல் ஆட வைப்பாங்க. வேணும்னு விடுவேன் நான் மேடம், தெரியாம சொல்லிட்டேன் மேடம். இவங்க இங்க நின்று வைப் பண்றதே ஒரு படி நினைச்சா குதிரையை கூட்டுமே மேல உட்கார வச்சிருக்கிறாங்க. துபாய் ஷேக்கும் அதனுடன் இரண்டு நபர் கொண்ட கேமலும் வந்திருக்கிறது.
انت معلم واحنا منك نتعلم.
என்ன ஆட்டனே தெரியல. அவர் காலால் அளந்துகிட்டு போறாரு, அவர் கையால் அளந்துகிட்டு போறாரு.
강남스타일.
ஸ்பீக்கர் மைக்கெல்லாம் வச்சு பேசஞ்சருக்கு ஊர் வந்தோடனே சொல்லுவீங்களா? ஒரு மரத்தை கூட விட்டு வைக்க மாட்டேங்கிறாங்க சார். ஓடி வந்து உதச்சவனே மரத்துல இருக்கிற பனிலாம் கொட்டணும், அதுதான் கான்செப்ட். இண்டிகேட்டர் சவுண்டுக்கெல்லாம் யாராச்சும் வைப் பண்ண முடியுமாங்க? வெளிப்படையா இருக்கலாங்க, அதுக்குன்னு இந்த அளவு வெளிப்படையா இல்லை. டிஜிட்டல்ல மொய் பணம் கட்டினாலும் அந்த நூத்தி ஒண்ணு மறக்க மாட்டேங்கிறீங்களே. பசங்க கூட உட்கார மாட்டேன்றாருங்க அவரு.
Karthik, I love you.
பஸ்ல ஒரு அஞ்சாறு கப்பிள்ஸ் இருந்தா பரவாயில்ல, டிரைவர் மொத கொண்டு கப்பிள்ஸ்னா கல்யாண மண்டபத்துக்கு வந்த மொத்த பேருக்கு லிப்ஸ்டிக்கை பூசி விட்டாங்க. ஆனா எதுக்கு?
மாட்டிக்கினாரு மாட்டிக்கினாரு ஒருத்தரு, இவரை காப்பாத்த.
சாயிரங்க விழுந்தா பரவாயில்லையே, நின்னுகிட்டு இருந்தவங்கள தூக்கி வீசிட்டாங்க. ஒரு கரப்பாம்பூச்சை வச்சு மொத்த குடும்பத்தையும் கதற விட்டாரு.
இனிமே வீட்டு வேலை செய்வியா? வீட்டு வேலை செய்வியா? சேட்டை பண்ணுவியா?
குரங்குக்கு வாழைப்பழம் கொடுக்கலாம் தான் கொண்டு போனதே, வழியில பசி. டீசெண்டா அவங்க கன்னத்துல ஹோலி கொண்டான்னா இவர் மண்டை மேல மேம்பாலம் கட்டிட்டாரு.
இத்தினூண்டு சிக்ஸ்டி ஃபைவ் பீஸை வச்சுக்கிட்டு ஒரு பிளேட் சாப்பாடு சாப்பிட்றாங்க சார். ஏதாச்சும் திறமை இருந்தா காமிங்க, அந்த வீடியோவை காட்டி பொண்ணு கேட்போம். போராட்டத்தோட சீஃப் கெஸ்ட் அவரு தாங்க. மென்மையாக சிரிப்பது எப்படின்னு பிராக்டிஸ் போய்கிட்டு இருக்குது. ட்ரெயினோட கம்பார்ட்மெண்ட் ஃபுல்லா பேய்ங்கிறனே. இப்படியெல்லாம் ஒருத்தங்களை ஏமாத்த கூடாதுங்க. நடுராத்திரி ஒன்றரை மணிக்கு நூடுல்ஸ் செஞ்சு சாப்பிட்ற அளவுக்கு அவங்கள பட்டி போட்டிருக்காங்க பாட்டி.
டெல்லிக்கு ராஜானாலும் பாட்டி சொல்ல தட்டாதே.
ஒரு மரக்கட்டை மொத்தத்தையும் ஒரே ஆளா தூக்க முடியலனாலும் மரப்பட்டையை மட்டும் தூக்குவார். ஹோலி கொண்டாட சொன்னா எதுக்கு பிளாக் ஃபேஸ் மாஸ்கெல்லாம் கையில தடவினுங்கிறாங்க? ஏன் திடீர்னு கேமராமேனை பார்த்து முறைக்கிறாரு அவரு? ஒரு அதிசயத்தை பார்த்தா அப்படிதாங்க கோரசா கத்துவோம். இங்க இருந்து தாய்லாந்து போய் பேரம் பேசி அந்த அக்காவை அழ வச்சிட்டாரு.
No, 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 two zero. We are done.
பல வருஷம் கழிச்சு குடும்பத்தை சர்ப்ரைஸா பார்க்க வர அங்க பொண்ணு கஷ்டப்பட்டு பிரியாம பிரிஞ்சா இவர் இங்க வாய்ஸ் ஓவர் கொடுத்துன்னு இருக்கிறார்.
എവിടെ പോയാലും തിരിച്ച് ഒരുമിച്ച് പോകാനുള്ള തീരുമാനത്തിൽ അവളിതാ ബൈ ബൈ പറയുകയാണ്.
வித்தியாசமான சைஸ்ல இருக்கிற கலர் இட்லிக்கு ஆச்சரியப்பட்டா எப்படி? நாளைக்கு கல்யாணங்க, பஜ்ஜி மாவு நிறைய மீந்து போச்சு.
நீ பெரும் கலைஞன், நிரந்தர இளைஞன், ரசனை மிகு.
நல்லா தான் வாக்கிங் நடந்து போயிருந்தாங்க, திடீர்னு இப்படி ஆயிருச்சு.
എന്ന് വിളിച്ചെന്നെ മൊണ്ണയാക്കി നീ, പണത്തിന് വേണ്ടി എന്നെ മറന്ന് നീ അവന്റെ.
ஒரு ஐஸ்கிரீம் வாங்கி தரல நான் தேம்பி தேம்பி அழறது. அந்த அம்மா ரொம்ப ஸ்ட்ரிக்ட் போலையேங்க. ஷட்டில் கார்க்கை இப்படி விளையாடி உலகத்திலே பார்த்துருக்க முடியாது. சொன்னாலும் சொல்லலனாலும் அவர் மனைவியை மகாராணி மாதிரி தான் வச்சிருக்கிறாரு. கல்யாணத்துக்கு முன்னாடி எப்படி இருந்த மனுஷன் தெரியுமாங்க அவரு? தினுசா ஒரு வண்டியை வாங்கி கொடுத்துட்டாங்க, முன்னாடியும் போக மாட்டேங்குது பின்னாடியும் போக மாட்டேங்குது. நம்ம ஊர் ஆத்துல டால்பினா எங்க காமிங்க?
ஒரு சினிமோட்டோகிராஃபர் கல்யாணத்துக்கு இத்தனை கேமராமேன் விடலனா எப்படி? வர விருந்தாளிக்கு வித்தியாசமா ரோபோ நாயை வச்சு வரவேற்பு கொடுக்க. என் வண்டி அவ்வளவு பிடிச்சிருக்கா சார் போட்டோ எடுக்கிறீங்க? ஃபைன் வந்திருக்குதான்னு பாருங்க. ஒரு மந்தி வாங்கி எல்லாரும் ஈக்குவலா எப்படி பிரிச்சுப்பீங்க? பாக்குறதுக்கு புரியாத மாதிரி இருந்தாலும் சில்வர் கிளாஸ் நடுவுல வச்சீங்கன்னா போயிடலாம் நினைச்சு கம்பிக்குள்ள பூந்து போனா ரெண்டாவது கேட்டை போட்டாங்க. ஆஃபர்ல கொடுக்குறாங்கன்னு எங்கேயுமே பொட்டியை வாங்கவே கூடாதுங்க. தனி டேங்கில் தண்ணி மட்டும்தான் ரொம்ப முடியும்னு இத்தனை நாள் நினச்சிக்கிட்டு இருந்தேன். வீடியோட கடைசிக்கு வந்துட்டோம். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு ரெண்டாயிரம் லைக் கொடுங்க. நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கிற வரைக்கும் டாடா.